நடுநிசி நேரத்தில் ஒரு அழுகை சப்தம் கேட்கிறது, ஒரு பெண்மணியின் அழுகை சப்தம் கேட்கிறது. இந்த பெரியவர்கள் யார் இந்த நேரத்தில் அழுகிறார்கள் என்று எழுந்து பார்த்தா அந்த தூணை பார்த்து அல்லாஹ் சொன்னான், தூணே உனக்கு ஒன்று தெரியுமா? நீ மன்னிக்கலை, நான் மன்னிக்கலை, அதனால தான் அசைகிறேன்னு சொன்னியே. ஒன்று ரகசியத்தை புரிஞ்சிக்க.
நிலைத்த சிகரங்களே,
ஒரு பஸ்ஸு ஸ்டாப்பில் ஒருவர் இருந்தார். பஸ்ஸு வரணும்னு காத்துக்கிட்டே இருக்கிறாரு. எல்லா பஸ்ஸும் வருது, ஆனால் அவர் எந்த பஸ்ஸை எதிர்பார்க்கிறாரோ அந்த பஸ்ஸு மட்டும் வரல. சில பேருக்கு அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி தான் அன்றைக்கி அவரும் நடந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். மேலும் இந்த லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா என்ற கலிமா கூறுகிறோம் அல்லவா, இதிலே லா இலாஹ இல்லல்லா என்பதிலே பனிரெண்டு எழுத்துக்கள், முஹம்மதுர் ரசூலுல்லா என்பதிலே பனிரெண்டு எழுத்துக்கள், இரண்டையும் கூட்டினால் இருபத்தி நான்கு எழுத்துக்கள். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்கள். அப்படியானால் ஒரு நாள் முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அல்லாஹ்வுடைய திக்ரிலேயே இருக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை இந்த கலிமாவுடைய எழுத்துக்கள் நமக்கு சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றன. அதே போல லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிறத பன்னிரெண்டு எழுத்துன்னு சொன்னோம் அல்லவா, முஹம்மது ரசூலுல்லாவும் பன்னிரெண்டு எழுத்துக்கள் தான். ஒரு வருடத்திற்கு பன்னிரெண்டு மாதங்கள். அப்படியானால் வருடம் முழுவதும் இந்த கலிமாவுடைய வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனும் இருக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை இந்த கலிமாவுடைய இந்த எழுத்துக்கள் நமக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றன. அதே போல பாருங்க, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, இதில் ஏழு வார்த்தைகள் உண்டு. லா இலாஹ இல்லா அல்லாஹ், நாலு எழுத்த நாலு வார்த்தைகள். அதே போல பார்த்தா முஹம்மது ரசூலுல்லா, முஹம்மத் ரசூல் அல்லாஹ், மூன்று வார்த்தைகள். மொத்தம் இந்த கலிமாவில் ஏழு வார்த்தைகள் உண்டு. நீங்கள் இந்த உலகத்துடைய அமைப்பை எடுத்துக்கொண்டா கூட நீங்கள் பார்க்கலாம், ஏழு தான். வானங்கள் ஏழு, பூமி ஏழு, கண்டங்கள் ஏழு, கடல்கள் ஏழு. வணக்க வழிபாட்டிலே கூட நம்ம மக்காவுக்கு போனால் காபாவை தவாப் செய்வோம் அல்லவா, ஏழு தடவைகள் தான் சுற்றி வருவோம். சஃபா மர்வாக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுவோம் அல்லவா, அதுவும் ஏழு தடவைகள் தான். வாரத்திலே ஏழு நாட்கள். இப்படி ஏழுக்கென்று ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. இறைவன் இந்த கலிமாவின் வார்த்தைகளையும் ஏழாகத்தான் வைத்தான். அது மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மனிதர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அரிஷின் தூண் ஆடுகிறது, அசைகிறது. இறைவன் கூறுகிறான், தூணை பார்த்து உஸ்குன், தூணே அமைதியாக இரு, ஏன் ஆடுகிறாய்? அப்பொழுது அந்த தூண் சொல்கிறது, கைஃப அஸ்குனு வலம் தகுபிர்லி காயிலிஹா. இறைவனே, இந்த வார்த்தையை சொன்னாரே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னாரே, அவரை இன்னும் நீ மன்னிக்கவில்லையே, நீ மன்னிக்காமல் இருக்கின்ற போது என்னால் எப்படி அமைதியாக இருக்க முடியும் என்று அந்த தூண் கேட்கிறது. இறைவன் சொன்னான், நீ அமைதியாக இரு, அவரை நான் மன்னித்து விட்டேன். பஸ்ஸாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதே ஹதீஸை இன்னொன்னையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. என்ன தெரியுமா? அந்த தூணை பார்த்து அல்லாஹ் சொன்னான், தூணே உனக்கு ஒன்று தெரியுமா, நீ மன்னிக்கலை, நான் மன்னிக்கலை, அதனால தான் அசைகிறேன்னு சொன்னியே, ஒன்று ரகசியத்தை புரிஞ்சிக்க, அந்த மனிதரை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தையை சொல்ல வைத்ததே நான் தானே என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஆக இறைவனுடைய நாட்டம் இருந்தால்தான் எதுவும் நடக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஆகவேதான் அத்தாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கின்ற பெரியார் இருந்தாங்க. அவங்க வீட்டில் ஒரு பணிப்பெண் நடுநிசி நேரத்தில் ஒரு அழுகை சப்தம் கேட்கிறது, ஒரு பெண்மணியின் அழுகை சப்தம் கேட்கிறது. இந்த பெரியவர்கள் யார் இந்த நேரத்தில் அழுகிறார்கள் என்று எழுந்து பார்த்தா அந்த பணிப்பெண் தான் இறைவனிடம் இரு கைகளையும் ஏந்தி மன்றாடி கொண்டிருக்கிறார்கள், அழுது கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்மணியார் என்னதான் சொல்கிறார்கள் என்று பார்த்தால் அந்த பெண்மணியுடைய வாசகம், இறைவனே நீ என் மீது வைத்திருக்கிற அன்பின் மீது ஆணையிட்டு கேட்கிறேன், என்னை மன்னித்து விடுவாயாக அப்படின்றாங்க. உடனே இந்த பெரியவர்கள் அத்தாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த பெண்மணியை பார்த்து சொன்னாங்க, இப்படி சொல்லாதம்மா, இது ஒரு மரியாதையாக இல்லை. இறைவனை பார்த்து இறைவனை நீ என் மீது வைத்திருக்கிற அன்பின் மீது ஆணையாக அப்படி சொல்லாத, வேண்டுமானால் இப்படி சொல்லு, இறைவனே நான் உன் மீது வைத்திருக்கிற நேசத்தின் மீது சத்தியமிட்டு கேட்கிறேன், என்னை மன்னித்து விடுவாயாக என்று அப்படி கேளு. அப்போ அந்த பெண்மணி சொன்னாங்க, இல்லை எஜமானர் அவர்களே, நான் சொன்னதுதான் சரி. காரணம், இந்த நடுநிசி நேரத்தில் எல்லா மக்களும் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது இறைவன் என்னை மட்டும் விழிக்க வைத்து அவனை வணங்குகின்ற பாக்கியத்தை கொடுத்தான் என்றால் அவன் என் மீது அன்பு வைத்திருக்கிறான் என்பதுடைய அடையாளம் தானே இது. இல்லையானால் அவன் மற்றவர்களைப் போல என்னையும் உறங்க வைத்திருப்பானே. ஆகவேதான் நான் இப்படி சொன்னேன், இதுதான் சரி. இறைவனை நீ என் மீது வைத்திருக்கிற அன்பின் மீது ஆணையாக கேட்கிறேன், என்னை மன்னித்து விடுவாயாக. ஆகவே ஒரு நல்ல வணக்கத்தை நாம் செய்வதாக இருந்தால் இறைவனுடைய நாட்டம் வேண்டும். அவனுடைய நாட்டம் இல்லையானால் நம்மால் எந்த வணக்கத்தையும் நிறைவேற்ற முடியாது என்கின்ற பேருண்மையையும் நாம் புரிந்து கொள்வோம். ஒரு பஸ்ஸு ஸ்டாப்பில் ஒருவர் இருந்தார். பஸ்ஸு வரணும்னு காத்துக்கிட்டே இருக்கிறாரு. எல்லா பஸ்ஸும் வருது, ஆனால் அவர் எந்த பஸ்ஸை எதிர்பார்க்கிறாரோ அந்த பஸ்ஸு மட்டும் வரல. சில பேருக்கு அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி தான் அன்றைக்கி அவரும் நடந்துச்சு. கடைசி அந்த நேரத்தில் ஒரு வறியவர், ஒரு யாசகர், அவர்கிட்ட வந்து ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்குறாரு. இவரும் கொடுக்கலாங்கிற எண்ணத்தில் தன்னிடம் இருந்த மணிப்பரிசை எடுத்தார், திறந்தார், பணத்தை எடுக்க போகிறாரு. இவர் எதிர்பார்த்திருந்த பஸ்ஸு வந்துருச்சு. இப்போ இதை இது கொடுத்துக்கிட்டு இருந்தால் வந்த பஸ்ஸு போயிடும். அப்படி போயிட்டா இனி அடுத்த பஸ்ஸு எப்போ வரும்னு தெரியாது. ஆகவே திறந்த மணிப்பரிசை மூடி சட்டப்பைகளை வச்சுக்கிட்டு பஸ்ஸில் ஏறி போய்கிட்டே இருந்தார். பார்த்தீங்களா, இவர் ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு தான் நினைச்சாரு, ஆனால் முடியலை. அவரிடம் பணமும் இருக்கிறது, கொடுக்க வேண்டும் என்கின்ற மனமும் இருக்கிறது, ஆனால் கொடுக்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? இறைவன் நாட வேண்டும். ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு இறைவனுடைய நாட்டம் வேண்டும் என்பதைத்தான் இது நமக்கு எடுத்து காட்டுகிறது என்பதை நாம் இதன் மூலம் புரிந்துகிறோம் அல்லவா? அந்த வகையிலே தான் எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் இறைவனுடைய நாட்டம் வேண்டும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற கலிமாவை பற்றி சொன்னோம் அல்லவா? இது ஒரு அற்புதமான கலிமா, திக்கர். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஒரு ஒளி, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பது இன்னொரு ஒளி. அந்த ஒளி என்றால் நம்ம அரபியில் நூர் அப்படின்னு சொல்லுவோம், ஒளி, பிரகாசம்னு சொல்லுவோம். ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ் அது ஒரு ஒளியாக இருக்கிறது என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டினான் அல்லவா, அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அர்து, இறைவன் வானங்களுக்கும் பூமிக்கும் ஒளி கொடுப்பவனாக இருக்கிறான், நூர் என்று இறைவன் சொல்றான். அல்லாஹ் ஒரு ஒளியாக இருக்கிறான். அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளியாக இருக்கிறார்கள் என்பதை இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கஜ்ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபும் முபீன், இறைவனிடமிருந்து ஒரு தெளிவான வேதமும் ஒரு பேரொளியும் உங்களுக்கு வந்திருக்கிறது என்று நம்மை பார்த்து சொன்னான். தெளிவான வேதம் குர்ஆன், பேரொளி நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற போது ஏன் ஒளி என்று கூற வேண்டும்? அவர்களுக்கு எத்தனையோ சிறப்பு பெயர்கள் இருக்கத்தானே செய்கிறது. அஸ்ஸாதிக் உண்மையாளர் என்று பெயர் இருக்கிறது, அல் அமீன் நம்பத்தகுந்தவர், நம்பிக்கையாளர் என்கின்ற பெயர் இருக்கிறது. ரவுஃபுன் கருணை மிக்கவர் என்கின்ற பெயர் இருக்கிறது. ரஹீமுன் அன்பாளர் என்கின்ற பெயர் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒளி என்று பொருள் தருகின்ற நூர் என்ற வாசக இந்த வார்த்தையை ஏன் போட வேண்டும்? காரணம் இருக்கிறது. பொதுவாக இறைவன் இந்த வசனத்திலே தெளிவான வேதம் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நூர் ஒளி என்று சொல்லலாம். நம்ம இந்த உலகத்தில் ஒரு புஸ்தகத்தை படிக்கிறதா இருந்தால் வெளிச்சம் வேண்டும். வெளிச்சம் இருந்தால் தான் நம்மால் அந்த புஸ்தகத்தை படிக்க முடியும். அதே போன்று தான் இறைவனுடைய வேதமான திருக்குர்ஆனை புரிய வேண்டுமானால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கின்ற வெளிச்சம் வேண்டும். அவர்கள் மூலமாகத்தான் இந்த வேதத்தை புரிய வேண்டும் என்பதால் அவர்களை நூர், ஒளி, பிரகாசம் என்று இறைவன் அடையாளம் காட்டினான். இதில் ரெண்டுமே நூறாகிவிட்டது. அல்லாஹும் நூர் ஒளியாக இருக்கிறான், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நூர் ஒளியாக இருக்கிறாங்க. இந்த இரண்டு திக்கரின் மூலமாகத்தான் இறை நேசர்கள் எல்லாம் தங்களுடைய உடலை புடம்போட்டு எடுத்தார்கள். பொதுவாக உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் மண், களி மண், அந்த மண்ணில் சட்டியோ பானையோ செஞ்சோன்னு வச்சுக்கிறோங்களேன். அதை ஒரு இடத்த வச்சுருக்கோம், மழை பேஞ்சிச்சு, அந்த தண்ணியில் அது கரைஞ்சி அப்படியே போயிடும். அதே நேரத்தில் அந்த குடத்தையோ அந்த பானையையோ நம்ம நெருப்பிலே வைத்து சுட வைத்து விட்டால் அதற்கு பிறகு எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, அது கரையவே செய்யாது. காரணம், நெருப்பிலே சுட வைத்து விட்டோம். அதே போன்றுதான் இந்த உடலும் ஒரு சட்டி தான். ஏன்னா இங்கே நெருப்பால் சூடு போடுறதல்ல, சுட வைக்கிறதல்ல, நூறால் ஒளியால் சுட இருக்கிறது. அது எப்படி? லா இலாஹ இல்லல்லாஹ் அது ஒரு நூர் ஒளி, முஹம்மது ரசூலுல்லாஹ் அது ஒரு ஒளி. இந்த திக்கரை திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல நம்முடைய உடல் என்கின்ற சட்டி ஒளியால் சுடப்பட்டு விடுகிறது. அதற்கு பிறகு அந்த உடலுக்கு இந்த மண்ணிலே அழிவில்லை என்கின்ற தரத்திற்கு வந்து விடுகிறது. ஆகவேதான் இறை நேசர்களெல்லாம் இந்த உலகத்தை விட்டு மறைந்தால் கூட நல்லடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்பும் அவர்களுடைய உடலை மண் தீண்டாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, இன்னல்லாஹ ஹர்ரம அலல் அர்லி அன் தஅகுல அஜ்சாதல் அம்பியா. நிச்சயமாக அல்லாஹ் நபிமார்களின் புனித உடலை இந்த மண்ணுக்கு ஹராமாக்கி விட்டான். இப்னு மாஜாலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் காரணம்? அவர்கள் தங்களுடைய உடலை ஒளியால் சுட்டிவிட்டார்கள், அதுதான் காரணம். இறை நேசர்களும் அப்படித்தான். அந்த வகையிலே திக்ரு செய்வோம், அதன் மூலம் கிடைக்கிற நற்பலன்களை எல்லாம் பெறுவோம். எல்லாம் அல்ல இறைவன் அதற்குரிய நற்பாக்கியத்தை நமது அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.